ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம துறையூர் ஸ்ரீ அகத்தியர் சன்மார்க்க சங்கம் தூத்துக்குடி கிளை சங்கத்தின் சார்பாக ஏழு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தூத்துக்குடி தெப்பக்குளம் மாரியம்மன் கோவில் வளாகம் மற்றும் அரசு மருத்துவமனை வளாகத்தில் பசிதோர் சுமார் ஐநூறு நபர்களுக்கு ஞானியர்களை பூஜித்த அரங்கரை பருப்பு சாதம் வழங்கப்பட்டது அன்னதானத்தினை வழங்கியவர்கள் கத்தார் மற்றும் சென்னை தொழிலதிபர் மற்றும் இன்ஜினியர் திரு எம் பூபதி இன்று திருமண நாள் கொண்டாடும் கோவை டாக்டர் திருமதி தங்கரதி மற்றும் ஃபேமிலி இவர்களும் இவர்களது குடும்பத்தினர்கள் அனைவரும் நலமுடனும் வளமுடனும் வாழ வேண்டுமாய் ஓங்காரக்குடி லாசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம் நன்றி வணக்கம்